உங்களுடைய கொள்கை என்ன? நீங்க வந்து கேட்டு என்ன பண்ண போறீங்க? எங்க கொள்கை தெரிஞ்சு என்னன்னு பண்ண என்ன பண்ண போறீங்க?
ம்.
எங்க கொள்கை என்னன்னு தெரிஞ்ச உடனே தான் நீங்க தான் தனிச்சு தான் போட்டி நீங்க தான் அறிவிச்சிட்டீங்களே. கொள்கை என்னன்ற கொள்கையே இல்லாத கூட்டமாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு ஏன் பதட்டம் அதிகரிக்குதுன்னு கேட்கிறேன்.
இல்ல, யாரை ஏமாற்றுனாங்கன்னு சொல்றீங்க? சீமான் அவர்கள் மக்களை ஏமாத்தினார் சொல்.
ஆமா, நீங்க இப்ப அதாவது நீங்க கொண்ட கொள்கையில எதுல நிலையா நின்னீங்க?
ம்.
பெரியார்ல பெரியார கையில எடுத்துட்டு சுத்துனீங்க, அதுல நிலையா நின்றீங்களா? விமர்சனம் பண்ணுனீங்க. முருகனை தூக்கிட்டு க கையில தூக்கிட்டு ஒரு ரவுண்டு வந்தீங்க. இப்ப பிரபாகரன் அவர்கள் பெரியார் படத்தையே அங்க மாட்டி வச்சிருந்தாரு, அவர் பெரியாரை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஒரு பேட்டி கொடுத்தீங்க, அதுல வந்து பெரியார் அவர்களை பிரபாகரன் அவர்கள் ஏற்றுக்கிட்டா நான் அவரையே நிராகரிப்பேன்னு சொன்னீங்க. சங்கிகளா இருந்தவர்கள் உங்களுக்கு சகத்தோழனா மாறினாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு தலைவர் தளபதியினுடைய இன்னைக்கு பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே, தளபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயமும், இரண்டாவது மாநில மாநாடு இன்னைக்கு நடக்கிறது, ஒட்டுமொத்த ஒன்றிய அரசுமே அதை வியந்து பார்த்துக்கிட்டு இருக்கு.
அரசியல்ல வந்துட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. சோ அவரும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் முதல்ல வந்துட்டு தம்பி, என் தம்பி அரசியலுக்கு வராரு, என் தம்பி ஆதரிக்கிறேன்னு பேசின அவர் பேசினவர்கள் வந்து சீமான் தான். சில பிரச்சனைகள் சில விஷயங்கள் மாற்றத்துக்கு அப்புறம் நடுவுல என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தான் தெரியும். சோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்றேன், என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது உங்களுடைய கொள்கையை நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய கொள்கை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த மக்களை இந்த இந்த மண்ணில் மிகப்பெரிய மாற்று சக்தின்னு சொன்னவர், எப்பொழுதும் தனித்துதான் போட்டின்னு சொன்னக்கூடியவர், இந்த தம்பி அவர்களுடைய அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு இங்க தமிழகத்துல கூட்டணி வந்து தம்பியோட தான் கூட்டணின்னு சொன்னார். அவருடைய க உங்களுடைய கொள்கை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னார்.
ஆமா சார். ஆ.
அப்படிதானே?
ம்.
இல்லைங்க, அவருடைய கொள்கை என்னன்றதை பார்த்து தான் நான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நீங்க நாளொரு மேடையும் பொழுதொரு வண்ணமுமாலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. கடந்த கால ஆண்டுகள்ல இருந்தவரோட சண்டை போடுவீங்களா? இனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போறவரோட சண்டை போடுவீங்களா?
சார், இது இது சரியான கேள்விதான் சார்.
இல்ல, நான் என்ன கேட்டேன்னா, இல்ல இல்ல நான் என்னுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
இனிமே வர போறவரா
நீங்க முன்னாடி இருந்தவங்களோட தான் சண்டை போடுவீங்க.
முன்னாடி இருந்தவங்களோட தான் சார் சண்டை போடுவோம். ம், ஆமா ஆமா.
முன்னாடி இருக்கிறவங்களோட சண்டை போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு, அதற்காக தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு, ஈழத்துல மக்களை கொன்னு குவிச்சவங்க தான் என்னுடைய எதிரின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு அவர்களோட போய் கூட்டா உட்கார்ந்து பேசிட்டு நீங்க வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒண்ணு பேசுறீங்க. சங்கிகள் த சகத்தோழனா மாறிட்டாங்க. இந்த மண்ணையும் மக்களையும் கொன்னு
நீங்க எதை வச்சு அவங்க சங்கிகளோட ச சகத்தோழனா மாறிட்டாங்கன்னு சொல்றீங்க?
அவர் தானே சொன்னாரு, அவர் தான் அவர் தானே சொன்னாரு.
ஆ.
உங்க உங்களுடைய நோக்கம் என்ன? திமுக, பாஜக, காங்கிரஸ் இவர்களை தான் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு வந்தீங்க.
ஆமா, திமுக. ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு எப்படி தலைவர் தளபதியாவும் தமிழக வெற்றி கழகமாவும் உங்களோட எதிரியா மாறிச்சு?
இப்ப நீங்க சொல்லுங்க, கொள்கை இல்லாத ஒரு கூட்டத்தோட கொள்கையே இல்லாத ஒரு கூட்டம் தான் உங்களுக்கு தலைவலியா இருக்கா? கேக்குதா அந்த சத்தம்? உங்க காதுகளை அடைக்குதா? உங்க பிபி அதிகரிக்குதா? என்ன நீங்க கேட்கிறவன் எதை வேணா கேட்பானா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா சார்? எல்லாத்தையுமே எல்லாம் எல்லாம் ஒரு ஒரு கட்டமைப்பு இல்லை. நேற்று பேசிக்கிட்டே இருக்கும்போது உளுந்தடிச்சு ஓடுறீங்களே மேடையில இருந்து. அண்ணன் சொல்லுவார்ல சீமா அண்ணன், அதே தான் திருப்பியும் சொல்றேன், இந்த சேட்டையெல்லாம் இங்க பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
ம் ஓகே ஓகே.
மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க, புரியுதுங்களா? மக்கள் யாருக்கு வாக்களிக்கும்ன்றது தெளிவாயிட்டாங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு கேட்க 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 தளபதி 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 அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு தலைவலியா தோணுது. உங்களுக்கு தான் தலைவலியா இருக்குன்றதான் எல்லாருக்குமே தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் டிவிகே ஆதரவாளர் ஜலீல் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாழ்த்துக்கள். நலமா இருக்கேன்.
ஸோ தொடர்ந்து மாநாடுக்கான வேலை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எல்லா பக்கமும் இப்போ வந்துட்டு அரசியல் ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா எல்லா பக்கமும் Vijay பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தளபதி Vijay அப்படின்னு சொன்னது போய் இப்ப வந்துட்டு டிவிகே தலைவர் Vijay அவர்களோட மாநாடு, எல்லா அரசி அரசியல் கட்சி தலைவர்களும் இப்ப பார்த்தா வந்து Vijay அவர்களை பத்தி பேசுறாங்க. அதுல செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. எல்லா பக்கம் தளபதி தளபதின்னு கத்துறது என் காதுல தலைவலி தலைவலின்னு விழுகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் மிகப்பெரிய ஒரு ஆட்சியையும் ஆட்சி மாற்றத்தையும் கொண்டு வரணும், மக்கள் ஆட்சியாக அது இருக்கணும் அப்படின்னு நினச்சது வந்து தலைவர் தளபதி அவர்கள் தான்.
ம்
அதற்காக தான் தமிழக வெற்றி கழகம் என்பது கடந்த ஆண்டு துவங்கப்பட்டது. மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடு பிரகடன மேடையில் அறிவித்தார். யார் கொள்கை எதிரி, யார் அரசியல் எதிரி அப்படின்ற களத்தில் அறிவித்து தன்னுடைய கொள்கை தலைவர்கள் யாருன்றதை சொல்லி, தன்னுடைய கொள்கை என்னன்றதை சொல்லி, இப்போ லட்சோப லட்ச தொண்டர்களுக்கு மத்தியில், ஆரவாரத்துக்கு மத்தியில் தான் தலைவராக ஒரு பரிமாணம் கொண்டார். அரசு தன்னுடைய சினிமா வாழ்வையிலிருந்து திறந்து அரசியல் களத்துக்கு வந்து நிற்கிறன்றதை வெளிப்படையாக சொல்லும்போது, பதினான்கு ஆண்டுகள் இந்த மண்ணுக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன், இந்த மக்கள் இங்கே ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏமாற்று முகமாக இருந்தவருக்கு நிச்சயமாக தலைவலியாக தானே இருக்கும்.
இல்ல, யாரை ஏமாற்றுனாங்கன்னு சொல்றீங்க? சீமான் அவர்கள் மக்களை ஏமாற்றினார் சொல்றீங்க.
ஆமாம், நீங்கள் இப்போ அதாவது நீங்கள் கொண்ட கொள்கையில் எதில் நிலையாக நின்னீங்க?
ம்
பெரியாரில் பெரியாரை கையில் எடுத்துகிட்டு சுற்றுனீங்க, அதில் நிலையாக நின்றீங்களா? விமர்சனம் பண்ணுனீங்க. முருகனை தூக்கிட்டு க கையில் தூக்கிட்டு ஒரு ரவுண்டு வந்தீங்க. இப்போ பிரபாகரன் அவர்கள் பெரியார் படத்தையே அங்கே மாட்டி வச்சிருந்தாரு, அவர் பெரியாரை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஒரு பேட்டி கொடுத்தீங்க, அதில் வந்து பெ பெரியார் அவர்களை பிரபாகரன் அவர்கள் ஏற்றுக்கிட்டா நான் அவரையே நிராகரிப்பேன்னு சொன்னீங்க. சங்கிகளாக இருந்தவர்கள் உங்களுக்கு சகத்தோழனாக மாறினாங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு தலைவர் தளபதியினுடைய இன்னைக்கு பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே, தளபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயமும், இரண்டாவது மாநில மாநாடு இன்னைக்கு நடக்கிறது, ஒட்டுமொத்த ஒன்றிய அரசுமே அதை வியந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்குது. எழுபத்தைந்து ஆண்டுகள வரலாற்றில் இன்னைக்கு இல்லாத ஒரு இந்த தமிழ் சமூகத்தில் இவ்வளவு பெரிய ஒரு மாநாடை, இதை போன்ற ஒரு பிரம்மாண்டத்தை கட்டமைக்க முடியலை, அவ்வளோ பேர் வருவாங்களா அப்படின்றது காசு கொடுத்து எத்தனை ஆளும் தரப்போ ஆண்ட தரப்போ காசு கொடுத்து கடந்த கால வரலாறுகள் பேசும் சாராயத்தையும் கொடுத்து தான் கூட்டிட்டு போன வரலாறுகள் இருக்கு. இன்னைக்கு தன்னெழுச்சியாக ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் புரட்சியா வந்து திரண்டு நிற்கக்கூடியதை பார்க்கும்போது தான் போலியான பிம்பத்துக்கு தலைவலியாக தானே இருக்கும்.
சார் ஒரு விஷயம் நான் கேட்கிறேன், நீங்க என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. பதிமூணு வருஷமா மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக பேசியிருக்காரு. முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாரு. ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சார் நடுவுல அவரோட சின்னத்தை பறிச்சாங்க, அதுக்கப்புறம் மைக்குன்னு ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. சோ அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்திருக்கிறாரு. சோ அரசியல்ல வந்துட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. சோ அவரும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் முதல்ல வந்துட்டு தம்பி, என் தம்பி அரசியலுக்கு வராரு, என் தம்பி ஆதரிக்கிறேன்னு பேசின அவர் பேசினவர்கள் வந்து சீமான் தான். சோ சில இரண்டு சில பிரச்சனைகள், சில விஷயங்கள் மாற்றத்துக்கு அப்புறம் நடுவுல என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தான் தெரியும். சோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்றேன், என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது உங்களுடைய கொள்கையை நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய கொள்கை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்
இந்த மக்களை இந்த இந்த மண்ணில் மிகப்பெரிய மாற்று சக்தின்னு சொன்னவர், எப்பொழுதும் தனித்து தான் போட்டின்னு சொன்னக்கூடியவர், இந்த தம்பி அவர்களுடைய அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு இங்கே தமிழகத்தில் கூட்டணி வந்து தம்பியோட தான் கூட்டணின்னு சொன்னார். அவருடைய க உங்களுடைய கொள்கை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னார்.
ஆமா சார். ஆ ம்
அப்படிதானே? இல்லைங்க, அவருடைய கொள்கை என்னன்றதை பார்த்து தான் நான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நீங்க நாளொரு மேலையும் பொழுதொரு வண்ணமுமாலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சார் அரசியலுக்கு வரவங்கல்ல.
உங்களுக்கு இல்லை இல்லை அரசியலுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்க இங்கே நிற்கிறீங்க இன்னைக்கு, நான் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு எதிரியாக ஒருத்தரை வச்சிருப்பீங்க இல்லையா?
ஆ
நீங்கள் யார் கூட சண்டை போடுவீங்க? நான் வந்து நீங்கள் வந்து ஜனவரி மாதம் வரீங்க. ஜனவரி மாதம் வந்தவங்க அதுக்கு முன்னாடி கடந்த கால ஆண்டுகளில் இருந்தவரோட சண்டை போடுவீங்களா? இனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போறவரோட சண்டை போடுவீங்களா?
சார் இது இது சரியான கேள்விதான் சார்.
இல்லை, நான் என்ன கேட்டேன்னா, இல்லை இல்லை நான் என்னுடைய கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
இனிமே வர போறவரா
நீங்கள் முன்னாடி இருந்தவங்களோட தான் சண்டை போடுவீங்க.
முன்னாடி இருந்தவங்களோட தான் சார் சண்டை போடுவோம். ம் ஆமா ஆமா.
முன்னாடி இருக்கிறவங்களோட சண்டை போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு, அதற்காக தான் நான் கட்சி ஆரம்பித்தேன்னு சொல்லிட்டு, ஈழத்தில் மக்களை கொன்று குவிச்சவங்க தான் என்னுடைய எதிரின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு அவர்களோட போய் கூட்ட உட்கார்ந்து பேசிட்டு நீங்கள் வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு ஒன்று பேசுறீங்க. சங்கிகள் த சகத்தோழனா மாறிட்டாங்க. இந்த மண்ணையும் மக்களையும் கொன்று
நீங்க எதை வச்சு அவங்க சங்கிகளோட ச சகத்தோழனா மாறிட்டாங்கன்னு சொல்றீங்க?
அவர் தானே சொன்னார், அவர் தான் அவர் தானே சொன்னார், சங்கி என்றால் சகத்தோழன் அர்த்தம்னு சொன்னார்.
ஆ
பார்ப்பான் அனைத்தையும் சமப்பா சமமாக பார்ப்பான் அவர் தான் சொன்னார், நாங்கள் சொல்லலையே.
ம் ம்
அப்போ கேட்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நீங்கள் பிரட்டி பேசுறது மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கு.
ம்
நீங்கள் யாருக்காக நீங்கள் மாற்றி மாற்றி கட்டமைச்சிக்கிட்டு இருக்கீங்க, மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஓ, நீங்கள் திமுகவை தான் எதிர்க்கிறேன்னு சொல்லி வந்தீங்க இல்லையா?
கண்டிப்பா. ஆமா ஆமா
அப்போ இன்னைக்கு எப்படி திடீர்னு முதல்ல ஒன்றை தான் எதிர்ப்பேன்னா அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ உங்க உங்களை கையாளக்கூடியது யாரு? உங்க உங்களுடைய நோக்கம் என்ன? திமுக, பாஜக, காங்கிரஸ் இவர்களை தான் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு வந்தீங்க.
ஆமா திமுக. ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு எப்படி தலைவர் தளபதியாகவும் தமிழக வெற்றி கழகமாகவும் உங்களோட எதிரியா மாறிச்சு?
நீங்க என்ன நினைக்கிறீங்க? அத
அதுதான் சொல்றேன், இவர் இருக்கக்கூடியவர்களுடைய கைகூலியாக செயல்படுறாருன்னு சொல்றேன்.
யாரோட கைக்கூலியா இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
யாரு ஆளும் தரப்பினுடைய கைகூலியா? அன்னைக்கு சங்கி சக தோழனா தெரிஞ்சானா எப்படி தெரிஞ்சான்? அப்ப நீங்க போய் ரஜினிகாந்த் மூலியமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இந்த பதில் வந்தது.
ம்
இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
சார், அரசியல்ல யாரு வேணாலும் யாருனாலும் சந்திக்கலாமே சார், யாரை வேணாலும் சந்திக்கலாம் சார், யாரை வேணாலும் விமர்சிக்கலாம்ல சார்.
யாரை வேணா சந்திங்கன்னு சொல்றோம். நீங்க அரசியல்ல நீங்க அது கருத்து சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்கு.
ஆ கண்டிப்பா. ஆ
தா இங்க இருக்கக்கூடியது கட்சி ஆரம்பிக்கிறதும் எங்க உங்களுடைய கொள்கை என்ன? நீங்க வந்து கேட்டு என்ன பண்ண போறீங்க? எங்க கொள்கை தெரிஞ்சு என்னன்னு பண்ண என்ன பண்ண போறீங்க?
ம்
எங்க கொள்கை என்னன்னு தெரிஞ்ச உடனே தான் நீங்க தான் தனிச்சு தான் போட்டி நீங்க தான் அறிவிச்சிட்டீங்களே. கொள்கை என்னன்ற கொள்கையே இல்லாத கூட்டமாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு ஏன் பதட்டம் அதிகரிக்குதுன்னு கேட்கிறேன். நீங்க ஏன் உங்களுடைய எதிரியே கொள்கையே இல்லாத ஒரு கூட்டத்தை எதிர்க்கக்கூடியது நீங்க யாரு? அப்போ உங்கள்ட்ட கொள்கை இல்லையா?
அப்ப வந்து தளபதி Vijay அவர்கள்
நீங்க கொண்ட கொள்கையில நிலையா இருக்கீங்க.
ம் ம்
உங்களுடைய கொள்கை உறுதியானது, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானது, சரிங்களா? ஈழத்து மக்களை காப்பாற்றணும்ன்றது, அதற்காக தான் பதினாலு ஆண்டுகள் போராடி இன்னைக்கு எட்டு சதவீத வாக்குகளை வாங்கி உங்களுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கீங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, கொள்கை இல்லாத ஒரு கூட்டத்தோட கொள்கையே இல்லாத ஒரு கூட்டம் தான் உங்களுக்கு தலைவலியா இருக்கா? கேக்குதா அந்த சத்தம்? உங்க காதுகளை அடைக்குதா? உங்க பிபி அதிகரிக்குதா? என்ன நீங்க கேட்கிறவன் எதை வேணா கேட்பானா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ச எல்லாத்தையுமே எல்லாம் எல்லாம் ஒரு ஒரு கட்டமைப்பு இல்லை. நேற்று பேசிக்கிட்டே இருக்கும்போது உளுந்தடிச்சு ஓடுறீங்களே மேடையில இருந்து, கட்டமைப்பு என்ன இருக்கு? ஒருத்த மாட்டிக்கிட்டான்னு ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து அடிப்பீங்களா? இதுதான் நீங்கள் உங்க தம்பிகளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்களா?
எல்லாரும் நான் நான் கேட்கிற ஒரு கேள்வி சார், எல்லாருமே குறிப்பா தளபதி Vijay அவர்களை நோக்கியே அவங்களோட வாதத்தை வைக்கிறாங்க, Vijay அவர்களை நோக்கி அவங்க சொல்ல வேண்டிய கருத்துக்களை வைக்கிறாங்க. சோ இந்த மாநாடு நெருங்க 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 தொடர்ந்து எல்லார் வலைத்தளங்களிலும் சரி எல்லா இடத்துலயுமே வந்துட்டு தளபதி Vijay அவர்கள் மாநாடு, சோ தளபதி Vijay அவர்கள் இந்த மாதிரியான விஷயம் சொல்லிட்டாரு, சோ இந்த மாதிரி நடக்குது, சோ மாநாட்டுக்கான மாநாட்டோட தேதி மாற்றப்பட்டது, மாநாட்டுக்கு நிறைய பிரச்சனைகள், இடம் கொடுக்கறதுல பிரச்சனை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்த இரண்டு வாரங்களாக Vijay தளபதி Vijay அவர்களை பத்தி பேசாதவங்க கிடையவே கிடையாது, விமர்சனம் பண்ணாதவங்க கிடையவே கிடையாது. என்ன நினைக்கிறீங்க அதை பார்த்து? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ வந்து கடந்த கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சிக்காக வாயை வாடகைக்கு விடக்கூடியவர்கள் வந்து ஒரு சில கருத்துக்கள்ன்ற பேரில் சொல்லுவாங்க, முதல் மாநாடு அளவுக்கு வந்து சுவாரஸ்யம் இல்லை, கூட்டம் கூடலை.
இல்ல சொல்லியிருக்காங்க சார், சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதான் ஸோ கூட்டம் கூடலை, சுவாரஸ்யம் இல்லை, மக்கள்கிட்ட அந்த ஒரு ஒரு இது இல்லை, அவர் அந்த மாநாட்டிலேயே அந்த இதெல்லாம் போயிடுச்சு, கிரேஸ் எல்லாம் அவர்கிட்ட இருந்த கிரேஸ் எல்லாம் போயிடுச்சு, இப்போ யாரும் இல்லை, அங்கே போனவங்கெல்லாம் இது ஒரு கட்சியா அப்படின்ட்டுலாம் வெளியில் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுனாங்க.
ம் ம்
அதுக்குமே மௌனம் காத்தது தமிழக வெற்றி கழகம் தான். ஏன்னா அல்லறை சில்லறைகளுக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லைன்றதை சொல்லிட்டார்.
ஓகே.
புரியுதுங்களா? எங்க இவர்களோட மூவ் எப்படி இருக்குன்றதையும் வெளிப்படுத்திட்டார். அப்போ அவங்க அந்த கொண்ட கொள்கையில ஒன்றும் மாறாம ரொம்ப தெளிவான ஒரு பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அவங்க எப்படி கட்டமைக்கிறாங்களோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தமிழக வரலாறே மாற்றக்கூடிய அளவுக்கு அந்த மாநாடு இருக்குது.
ம்
அப்பேற்பட்ட ஒரு மாநாடை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு குடும்பம் குடும்பமாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி நடக்குது, எப்படி வரப்போறாங்க, மக்கள் வரப்போறாங்க, நம்ம மதுரையில இப்படி ஒரு மாநாடு நடக்குது என்ற மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க. அத்தனைக்கும் காரணம் என்னன்னா இந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு எழுச்சி தான். அந்த ஒரு விரல் புரட்சின்றது இன்னைக்கு ஆரம்பமாயிடுச்சு.
கண்டிப்பா.
நீங்க ஆயிரம் அரசியல் கட்சிகளை வச்சுக்கிட்டு நீங்க அண்ணன் சொல்லுவார்ல சீமான், அதே தான் திருப்பியும் சொல்றேன், இந்த சேட்டையெல்லாம் இங்க பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
ம்.
மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க, புரியுதுங்களா?
ஓகே. ஓகே.
மக்கள் யாருக்கு வாக்களிக்கணுன்றது தெளிவாயிட்டாங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு கேட்க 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 தளபதி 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 அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு தலைவலியா தோணுது. உங்களுக்கு தான் தலைவலியா இருக்குன்றதான் எல்லாருக்குமே தெரியுமே.
ஓகே.
அன்னைக்கே வந்து இவர் சொன்னாரு, பழ கருப்பையா வந்து சொன்னாரு, இங்க வந்து தளபதி Vijay அவர்கள் ஆரம்பித்த கட்சி யாருக்கு இருக்கோ இல்லையோ ஒட்டுமொத்தமா சீமானை முடிச்சு விட்டுட்டாருன்னு சொல்லிட்டார்.
ம். ஆமா.
பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டாங்க, புரியுதுங்களா?
ஆமா. ம்.
நம்ம இவரு நம்ம பத்திரிகையாளர் பிரியன் சொல்லியிருக்கிறாரு, பத்திரிகையாளர் அண்ணன் மணி சொல்லியிருக்கிறாரு, எவ்வளோ பேர் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க சீமான் அவருடைய ஓட் பேங்க். இன்னைக்கும் சொல்லணும், நீங்க வாங்கியது எட்டு சதவீதம், அதுல மாற்றம் இல்லை. தளபதி வருகைக்கு முன்னால், தளபதி வருகைக்கு பின்னால் இரண்டாயிரத்தி அன்டெஸ்டட். இப்போ அந்த அன்டெஸ்டடுன்ற அந்த ஸ்டீம் மீடியாவே இப்போ ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி குறிப்பிட்டு ஒரு மீடியா சொல்லிக்கிட்டே இருந்தது.
புர்
அந்த மீடியா அதை பின்வாங்கிடுச்சு. இப்போ அன்டெஸ்டட்னு சொல்ல முடியாது அப்படின்றத சொல்ல முடியாதுன்றதை முடிவு பண்ணிடுச்சு.
ஆமா, ஆமா. ஆமா.
அன்டெஸ்டட் அன்டெஸ்டட்ன்றது இங்கே ஆயிரக்கணக்கான பேர் கூடலை, பல லட்சோப லட்ச கணக்கான பேர் கூடுறான். அத்தனையும் இளைய தலைமுறைகளாக இருக்கிறான். யாருக்கும் காசு கொடுக்கல, யாருக்கும் சாராயம் கொடுக்கல, யாருக்கும் சாப்பாடு போடல. தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தணும், தன்னுடைய மக்களுக்கும் மண்ணுக்கும் மாற்றம் வேணும், இவர்கள் ஆட்சி செய்தது போதும். இரண்டா இரண்டு பேருமே இந்த கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டுகள் இந்த ஆட்சிகளில் தமிழக மக்கள் எந்த முன்னேற்றமும் அடையலை அப்படின்றத நினைச்சு அவனை அவன் பார்த்து முடிவு பண்ணதான் தமிழக வெற்றி கழகம் அவனோட சாய்ஸ். அது இன்னைக்கு சாமானியர்கள் வந்து நாங்கள் பரம்பரையாக திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டோம், அண்ணா திமுக எல்லாருமே வாங்க, இன்னைக்கு எல்லாருமே நீங்கள் தான் ஓட்டு போடுறீங்க.
கண்டிப்பா. சோ மாநாடு. ம்.
இன்னைக்கு முன்பை விட அதிகமாக திமுகவில் ஆட்கள் சேர்ந்துருக்காங்க, முன்பை விட அண் அதிகமாக அண்ணா திமுகவில் ஆட்கள் நிற்கிறாங்க, முன்பை விட அதிகமாக இவர் சீமான் கிட்டையும் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இங்கே உள்ளவர்கள்லாம் வேற்று கிரகத்திலேருந்து வந்துட்டவர்களான்னு கேட்குறேன்.
எங்க இருந்து சார் வந்திருப்பாங்க?
இல்லை, அதுதான் கேட்குறேன், எனக்கு புரியலை உங்களுடைய கருத்து கணிப்பில்.
அதுதான். ம். ம்.
இப்பவும் சொல்கிற கருத்து கணிப்புன்ற பேரில் ஒன்று எடுக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு தேவையான ஒரு கருத்து கணிப்பை.
ம்.
தமிழக வெற்றி கழகம் கருத்து கணிப்பு நடத்தணுன்ற எந்த அவசியமும் இல்லை.
ம்.
மக்களுடைய மனநிலை என்னன்றது அவர்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? மக்களுடைய முடிவு தீர்க்கமாக இருக்குது. நீங்கள் ஒரு கருத்து கணிப்பை எடுத்து போடுறீங்க, நீங்கள் நம்புற மாதிரி போடணும். அதிமுக ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுது, நாங்கள் தான் அதிகமாக இருக்கோம், முன்பை விட இப்போ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ல அதிகமாக அதிமுகவுக்கு ஆதரவாயிட்டாங்க, உறுப்பினர் சேர்ந்துட்டாங்கன்னு பாஜக சொல்லுது, விடுதலை சிறுத்தைகள் சொல்லுது, நாம் தமிழர் சொல்லுது, திமுக சொல்லுது. எல்லாருமே அதிகமாயிட்டாங்கன்னா மக்கள் எங்கிருந்து வந்தாங்க? பக்கத்து மாநிலத்திலேருந்து கூட்டு வந்துட்டீங்களா? இல்லை யூபி பீகாரு இங்கே இங்கே எல்லாம் போயிட்டு இல்லை அங்கே அதெல்லாம் கூட்டிட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர்த்துக்கிட்டோமான்னு கேட்குறேன்.
சில சில பேர் கூட்டி சில பேர் கூட்டிட்டு வந்தாங்களா சார்? ஓ,
மக்களை திருப்பியும் நீங்கள் தொடர்ச்சியாக ஏமாத்தணுன்ற முடிவில் இருக்கீங்க. உங்களுடைய பொய்கள் வந்து பழிக்காது.
கண்டிப்பா
இன்னைக்கு அடிக்கக்கூடிய மழையில உங்களுடைய சாயங்கள் கரைந்து போயிடுச்சு. அதனால உங்களுக்கு பதட்டம் அதிகரிச்சிருச்சு. அதனால நீங்கள் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உளறிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறேன்.
கண்டிப்பா. இந்த மாநாட்டுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் யார் யார் என்னென்ன பேசுறாங்க, என்னென்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
வாழ்த்துக்கள்.